ஸ்ரீரங்கத்துல பெருமாளுக்கு சுட சுட எல்லா, அப்ப ராமானுஜர் அவருடைய மேற்பார்வையில ஸ்ரீரங்கத்துல எல்லா காரியங்களும் நடக்கிறது. அவருக்கு எது நடந்தாலும் ஒழுங்காக நடக்க வேண்டும், சரியாக நடக்க வேண்டும். எப்படி முறையோ ஏனோ தானோ என்று இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. அதுதான் அவர். அப்ப மடையன் நம்ம சொன்னேன் இல்லையா, இந்த மடையன் எங்க சமைப்பான்? அந்த இடத்து பேரு மடைப்பள்ளி. அப்போ அவருடைய மேற்பார்வையில எல்லாம் நடக்குமா. ஒரு ஒரு தரமும் சுட சுட நிவேதனம் பெருமாளுக்கு படைக்கப்பட்டு திருப்பி கொண்டு வரும் பொழுது ராமானுஜர் என்ன பண்ணுவாராம், இந்த தட்டை எடுத்து அப்படி ஒவ்வொரு பாத்திரத்தையும் பார்ப்பாராம். இதை வந்து அங்க அந்த பரிசாரகர்கள், அந்த அங்க அங்க வேலை செய்யறவர்கள் இதெல்லாம் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்களாம், இது நியாயமா? நாம என்ன கொஞ்சத்தை திருடி வச்சுக்கிட்டா சுவாமிக்கு நிவேதனத்துக்கு எடுத்துன்னு போவோம், நம்மள அவர் சந்தேகப்படுறார் பாத்தீங்களா, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொன்னாராம். நான் நேத்து கூட பார்த்தேன், எல்லா பாத்திரத்தையும் அப்படி திறந்து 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 பாக்குறார், குறைஞ்சிருக்கான்னு பாக்குறாரா, இல்ல நம்ம அவர் சொன்ன அளவுல தானே எல்லாம் நடந்துட்டு இருக்கு, எனக்கு இது அவர்கிட்ட எப்படியானு இதை கேட்கணும்னு போது யார் போய் கேட்க முடியும், அவரோட காதுல விழுது. அப்ப எல்லா அந்த மடைப்பள்ளிக்காரர்களையும் கூப்பிட்டார். என்ன, உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இல்லையா, நான் எதுக்கு நீங்க பிரசாதம்லாம் நிவேதனம் செஞ்சு முடிச்ச உடனே கொண்டு அங்க வச்ச உடனே நீங்க கொஞ்சம் எடுத்துன்றீங்களா, நான் பாக்குறேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? பைத்தியங்களா, நான் அந்த நம்பிக்கை இல்லாமலா? அதாவது அரங்கனுக்கு செய்கின்ற பொழுது யாராவது அராஜகம் செய்வார்களா, என்ன என்ன அப்படி நினைக்கலாமான்னு சொல்லிட்டு அவர் சொன்னாராம், அர்ச்சாவதாரத்தில் சுவாமி கண்ணால் பார்ப்பாரே தவிர அவர் எடுத்து உண்ண மாட்டார். இருந்தாலும் ரங்கன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு இவ்வளவு உள்ளன்போட நம்ம எல்லாம் பரிமாறுறோமே, அவருக்கு படைக்கிறோமே, அதை நான் தொட்டு சாப்பிட்டுருப்பாரா? அவருடைய மோதிரம் அணிந்த விரலுடைய எங்கேயான ஒரு தடம் தெரியாதாங்கிற ஒரு ஆசையில நான் ஒன்னொன்னையும் திறந்து பாக்குறேன் அப்படின்னு சொன்ன பிறகு அவ எல்லாரும் அப்படியே சாஷ்டாங்கமா அவருடைய காலில் விழுந்து, இந்த இடத்துல நாம ஒண்ணு கவனிக்கணும், அவருடைய அன்பின் ஆழம் என்ன என்று புரிந்தது. இப்ப அவர்கள்லாம் ஒத்தர ஒத்தர என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டாங்க, நீ மடையன் நானும் மடையன்டா, நம்ம சமையல் பண்ற மடையன் மட்டும் இல்ல, நிஜமாவே மடையன் அப்படின்னாங்களே. ஏன்னா ஒரு குருவின் ஒரு தன்மையை புரிந்து கொள்ளாதவன் மடையன் தானே. அதே குரு அருள் இருந்தார் எப்பேற்பட்ட மடமையும் போகிவிடும் இல்லையா?